அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் பெரியார் தொடர்பான கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கும் முன்பாக நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் பெரியாரை பற்றி புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்திலிருந்து பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை போற்றியவர் யாருன்னு பாருங்க, தந்தை பெரியார் ஆவார். இது ஒரு முக்கியமான கேள்வி. முத்துராமலிங்கர் பற்றிய பெரியார் கூறிய வார்த்தைகள் யாவை? முத்துராமலிங்க தேவரை பற்றி பெரியார் எப்படி சிறப்பிச்சு கூறியிருக்காருன்னு பாருங்க. வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர், உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் துணிச்சல் மிக்கவர், சுத்த தியாகி என்று தேவரை போற்றியவர் பெரியாராவார். காயிதே மில்லத் பற்றி பெரியார் எப்படி சிறப்பிச்சு கூறியிருக்காருன்னு பாருங்க. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை பெரியார் போற்றியுள்ளார். பெரியாரின் எழுத்து சீர்திருத்தம் சிலவற்றை நடைமுறைப்படுத்தியவர். எம்ஜிஆர் காலத்துல பெரியாரின் எழுத்து சீர்திருத்தங்கள் சில சிலது நடைமுறைப்படுத்தப்பட்டது. சமத்துவம், பகுத்தறிவு கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர்கள் யாருன்னு பாருங்க, தந்தை பெரியார் மற்றும் அண்ணல் அம்பேத்கர் ஆவார். தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் அயோத்தியதாசர் ஆவார். பெரியாரின் பகுத்தறிவு சீர்திருத்த கருத்துக்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் என்று பெரியார் யாரை குறிப்பிடுகிறார்? அவருடைய பகுத்தறிவு சீர்திருத்த கருத்துக்களுக்கு இவங்கெல்லாம் முன்னோடி என்று பெரியார் வந்து பண்டிதமணி, அயோத்தியதாசர், தங்கவயல் அப்பாத்துரையார் இவங்களை வந்து குறிப்பிடுகிறார். முடியாது பெண்ணாலே என்ற மாயையை முடக்க எழுந்தவர் பெரியார். யார் வேண்டுகோளுக்கிணங்க புலவர் குழந்தை திருக்குறளுக்கு இருபத்தைந்து நாட்களுக்கு உரை எழுதியுள்ளாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த புலவர் குழந்தை வந்து திருக்குறளுக்கு இருபத்தைந்து நாட்களில் உரை எழுதியுள்ளார். பெரியாரின் மனைவி பெயர் நாகம்மையார். அவங்க பெரியாரின் தங்கை பெயர் கண்ணம்மா. குடியரசு இதழின் பதிப்பாளராக திகழ்ந்தவர் நாகம்மையார். பகுத்தறிவு, சுயமரியாதை ஆகியவற்றை மக்களுக்கு அளிக்க அரும்பணியாற்றியவர் பெரியார் ஆவார். பெரியார் என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது அவருடைய பகுத்தறிவு கொள்கையாகும். தந்தை பெரியாரின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன? பகுத்தறிவு பகலவன், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், வைக்கம் வீரர், ஈரோடு சிங்கம், புத்துலக தொலைநோக்காளர், பெண்ணின போர்முரசு, சுயமரியாதை சுடர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் தந்தை பெரியாராவார். சாதி என்ற கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்றவர் பெரியாராவார். கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடித்தவரும் பெரியாராவார். பெரியார் பங்கு கொண்ட போராட்டங்கள் என்னென்ன?
இந்தி திணிப்பு, குலக்கல்வி திட்டம், தேவதாசி முறை ஒழிப்பு, கல்லுண்ணல், குழந்தை திருமணம், மணக்கொடை போன்ற போராட்டங்களில் பெரியார் பங்கு கொண்டுள்ளார். பெரியார் யார் கல்வி கற்க வேண்டும் என விரும்பினார்? பெண்கள் கல்வி கற்றாதான் சமுதாயம் விரைவாக முன்னேறும் என்று பெரியார் கூறினார். எந்த நூலை படிப்பவர்கள் சுயமரியாதை உணர்ச்சி பெறுவார்கள் என்று பெரியார் கூறினார்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். பெரியார் செய்த எழுத்து சீர்திருத்தம், ஐயாங்கிறத இவர் வந்து ஐயா, ஔவைங்கிறத ஆ கொண்டு ஔவைன்னு சில எழுத்து சீர்திருத்தங்களை செய்துள்ளார். பெரியார் செய்த சில எழுத்து சீர்திருத்தத்தை தமிழக அரசு எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு. பெண்களுக்காக பெரியார் விதைத்த விதைகள் என்னென்ன? கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு, சொத்துரிமை, குடும்ப நலத்திட்டம், கலப்பு திருமணம், சீர்திருத்த திருமண சட்டம். இதெல்லாம் பெண்களுக்காக பெரியார் விதைத்த விதைகளாகும். எக்குணத்தை பெரியார் வலி வலியுறுத்தினார்? சிக்கனம் கண்டிப்பா வேணும்னு பெரியார் வலியுறுத்தினார். எப்பொழுது ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணுல சென்னையில் நடந்த பெண்கள் மாநாட்டில் பெரியாருக்கு பட்டம் வழங்க, அதாவது ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. யுனெஸ்கோ நிறுவனம் பெரியாருக்கு வழங்கிய பட்டம் என்ன? ஐநா என்ன பண்ணாங்க? தந்தை பெரியாரை தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டன்று சிறப்பித்தது. இந்த ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் வந்திருக்கு. பெரியார் தோற்றுவித்த இயக்கம் சுய சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாகும். பெரியார் நடத்திய இதழ்கள் குடியரசு, விடுதலை, உண்மை, ரிவோல்ட், அது வந்து ஒரு ஆங்கில இதழாகும். தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் என்று பெரியாரை பாடியவர் பாவேந்தர். இதுவும் ஒரு அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பெரியாரின் சிந்தனைகள் என்ற நூலின் ஆசிரியர் வே ஆனைமுத்து. பெரியாரை பற்றி அண்ணா அவர்கள் சிறப்பித்து கூறியதென்ன? கேள்வியிலேயே பதிலா அண்ணா கூறியிருப்பாரு. பெரியார் பேசாத நாளுண்டோ, குரல் கேட்காத ஊருண்டோ, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டோ என்று பெரியாரை பற்றி அண்ணா சிறப்பித்து கூறியிருப்பாரு. சத்ரபதி சிவாஜி நாடகத்தை பார்த்து சிவாஜி கணேசன் என்று பெயரிட்டவர் யாருன்னு பாருங்க. சிவாஜி கணேசனுக்கு சிவாஜி கணேசன் என்று பெயரிட்டவர் தந்தை பெரியார் ஆவார். பெரியார் எக் எங்கு எப்போது பிறந்தார்? இதெல்லாம் ஓல்டு புக்கில். ஈரோடுல பதினேழு ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டன்று பிறந்தார். பெரியாரின் பெற்றோர்கள் வேங்கடப்பர் மற்றும் சின்னத்தாயம்மாள். பெண்கள் எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் என்று கூறியவர் பெரியார். அறிவை பயன்படுத்தி எது சரி எது தவறு என புரிந்து கொண்ட பிறகுதான் செயல்பட வேண்டும் என்றவர் பெரியார். பெரியார் வந்து எதை இரு கண்களாக கருதினார்? மரியாதை மற்றும் சுயமரியாதையை இரு கண்களாக கருதினார்.
வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டவர் பெரியார். அறிவு வளர்ந்து கொண்டுதான் இருக்கும், புதியவற்றை ஏற்க வேண்டும் என்றவர் பெரியார் ஆவார். மறுத்தல் திறன் யாரிடம் இருந்து கற்பிக்கப்படுகிறது? பெரியாரிடமிருந்து தான் மறுத்தல் திறன் வந்து கற்பிக்கப்படுகிறது. ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டம் எந்த ஆண்டு யாரால் வழங்கப்பட்டது? அந்த பெண்கள் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு தர்மாம்பாள் அவங்க தலைமையில தரப்பட்டது. பெரியார் உரையாற்றிய நேரங்கள் எட்டாயிரத்தி அறுநூறு நாள், பதிமூணாயிரத்தி பதிமூணு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர், பத்தாயிரம் கூட்டம், இருபத்தோராயிரம் மணி நேரம், இருபத்தோராயிரத்தி நூறு மணி நேரம்னு அது தப்பா வந்திருக்கு. யுனெஸ்கோ நிறுவனம் பெரியாரை எவ்வாறு அழைத்தனர்? தென்னாட்டின் சாக்ரடீஸ் என அழைத்தனர். பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. மத்திய அரசு பெரியாருக்கு தபால் தலை வெளியிடப்பட்டது. இந்த தபால் தலை விருதுங்கிறதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி. மத்திய அரசு பெரியாருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு. மனித சாதி ஒரே இனமாக கொள்ள வேண்டும் என்றவர் பெரியார். ஆண்கள் செய்யும் எல்லா வேலைகளையும் பெண்கள் செய்ய வேண்டும் என்று கூறியவர் பெரியார். பெண்களுக்கு அறிவும் சுயமரியாதையும் மிக முக்கியம் என்றவர் பெரியார் ஆவார். பெண்கள் முன்னேற பெண்கள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்று கூறியவர் பெரியார். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் ஆவார். மக்களுக்கு வேண்டிய பற்றுகளுள் தலையாய பற்று மொழிப்பற்றே என்றும் மொழிப்பற்று இல்லாதவரிடம் தேசப்பற்று இராது என்று கூறியவர் தந்தை பெரியார் ஆவார். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பெரியாரை போற்றியவர் பாவேந்தர் பாரதிதாசன் ஆவார். பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் மொத்தம் இரண்டு. அந்த ரெண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை தேல் தேவைகள், பெண் கல்வி, பெண் உரிமை, அரசு பணி. அடுத்தது அகற்றப்பட வேண்டியவை. இதுதான் வந்து பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள். அடிப்படை தேவைகளா பெண் கல்வி இருக்கணும், பெண் உரிமை, அரசு பணி. அகற்றப்பட வேண்டியவை குழந்தை திருமணம், மணக்கொடை, கைமை, இதெல்லாம் வந்து அகற்றப்பட வேண்டும் என்றார் பெரியார். ஆண்கள் பெண்களை படிக்க வைக்க வேண்டும் என்று கூறியவர் பெரியார். ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை என்று சிந்தித்தவரும் பெரியார் ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இம்பார்ட்டண்டான points new book and old புக்கில் பார்த்தோம். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இதை நம்ம பார்த்ததிலிருந்தே கேள்விகள் வரும். பெண் அடிமையானதற்கு உரிய காரணங்களில் ஒன்று எது இல்லாமை என்று பெரியார் கூறுகிறார். அவங்களுக்கு சொத்துரிமை இல்லாததான் அடிமையானதற்கு முக்கிய காரணம் என்று பெரியார் கூறுகிறார். கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை கூறு. தந்தை பெரியார் பகுத்தறிவாளர் சங்கத்தை நிறுவினார். பெரியார் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார். பெரியார் மகாத்மா காந்தியின் தொண்டரானார். ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்று மூன்றரை ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார் என்பது தவறான ஒன்றாகும்.
பேராய கட்சி, அதாவது காங்கிரஸ் கட்சி பேரு தான் பேராய கட்சியிலிருந்து விலகிய பின் தந்தை பெரியார் தம்மை இணைத்து கொண்ட இயக்கம் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி ஆகும். சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு. சிற்றில்னா அந்த மணல்ல சிறு வீடு கட்டி விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என பெரியார் குறிப்பிடுவது குழந்தை திருமணமாகும். அடுத்த ஒன்று பொருத்துக. இதுல சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை என்றவர் முத்துராமலிங்கர். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியவற்றனை ஏற்றல் வேண்டும் என்றவர் பெரியார். பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே என்றவர் கடுவெளி சித்தர். ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்றவர் ஜவஹர்லால் நேரு ஆவார். கீழ் சாதி மேல் சாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோரும் கல்வி தேவை என்று கூறியவர் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் ஆவார். ராமசாமிக்கு பெரியார் என்று பட்டம் வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் என்பது சரியான விடை. பெரியார் பெண்களுக்கு மிக முக்கியம் என்றவை எதுன்னு பாருங்க. அறிவு மற்றும் சுயமரியாதை ரொம்ப முக்கியம், நகை அழகெல்லாம் தேவை கிடையாது, அறிவு சுயமரியாதை முக்கியம் என்றார் பெரியார். கோடிட்ட இடங்களை நிரப்புக. பெரியார் தம் வாழ்நாளில் எத்தனை கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து சமுதாய தொண்டாற்றினார்? பதிமூணு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர்னு பார்த்தோம். ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாடு வளமா இருக்கணும்னா அந்நாட்டு மக்கள்லாம் ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் என கூறியவர் பெரியார் ஆவார். பெரியார் இரு கண்களாக கருதியவை எதைன்னு பார்த்தீங்கன்னா மரியாதை மற்றும் சுயமரியாதையை. தொண்டு செய்த பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாரைன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாரை. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என்று இளைஞர்களுக்கு உரைத்தவர் தந்தை பெரியாராவார். பெண்கள் கல்வி கற்றாலொழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது. பெண்கள் கண்டிப்பா கல்வி கற்கணும், கல்வி கற்றாலொழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என உறுதியாக எடுத்துரைத்தவர் பெரியாராவார். சாதி என்னும் பாறை உடைந்து சுக்கு நூறானது இதற்கு காரணமாக இருந்த இருவர் பெரியார் மற்றும் அம்பேத்கர் என்பது சரியான விடை. அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் ஆவார். பெண்கள் மறுமணத்தை ஆதரித்தவர் தந்தை பெரியார். அடுத்த ஒன்று, ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டது? இது நம்ம பார்த்ததான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நவம்பர் பதிமூணுல சென்னையில ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டமும் இருபத்தேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு யுனெஸ்கோ மன்றம் தெற்காசியாவின் சாக்கரிஸ் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் வழங்கி சிறப்பித்தது. காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் தந்தை பெரியாராவார்.
கூற்று: கல்வி கண் திற கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டினார் பெரியார். கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராசர். அப்போ இதற்கு கூற்றும் சரி, காரணமும் சரி. பெண் உரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் தந்தை பெரியார் ஆவார். தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு யுனெஸ்கோ அமைப்பு. கேள்விகள் மட்டும்தான் மாறி மாறி வரும். நடுவண் அரசு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டாகும். பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் இரண்டு, இப்பதான் பார்த்தோம், தேவையானவை அகற்றப்பட வேண்டியவை. இப்போ பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் இரண்டு வகைப்படும். பெரியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளில் சரியானவற்றை பொருத்துக. யுனெஸ்கோ விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு, அஞ்சல் தலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, பங்கேற்ற கூட்டங்கள் பத்தாயிரத்தி எழுநூறு, உரையாற்றிய மணி நேரம் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு என்பது சரியான விடை. தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும். யார் யாரை பாராட்டினார்? பாரதிதாசன் பெரியாரை பாராட்டிய வரிகள் இவை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பெரியார் பற்றி இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் மற்றும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் முக்கியமான கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you all.